ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் 7 நாளில் நினைத்தது நடக்க ஏஞ்சல் நம்பர். அது என்னங்க 7 நாளில் நடக்கிற ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு எளிய ஒரு முறை தாங்க. இப்போ உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்லலாம் நம்பிக்கை இருக்குது, நான் வந்து ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்துகிறேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஏஞ்சல் நம்பர்னாலலாம் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்துடலாங்களா? அதாவது நாம் நினச்சது 7 நாட்களில் நடக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு டெஸ்ட் வச்சிடலாங்க. நானும் சரி ரெடியாக இருக்கிறேன், நீங்களும் ரெடியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து செஞ்சாலுமே தப்பு கிடையாதுங்க. ரொம்ப நாளாக நாம் நினச்சிட்டு இருக்கிற ஒரு வேலை நடக்காமலேயே இருக்குது, அந்த வேலை வந்து நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் செஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த நாம் செய்யலாங்க. நாம் செய்கிற விஷயங்கள் வந்து நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த விஷயத்த செஞ்சால் கண்டிப்பாக எனக்கு இது நடந்தே தீரும் அப்படின்னு நம்பிக்கையோட செஞ்சாலும் சரி, இல்லை டெஸ்ட் வச்சாலும் சரி, நிச்சயமா நீங்க நினைச்ச அந்த நல்ல காரியம் 7 மணி நேரத்துக்குள்ள நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை விதிவசத்தால 7 மணி நேரத்துக்குள்ள அந்த நல்ல காரியம் நடக்கல அப்படின்னா அடுத்து 7 நாட்களுக்குள்ள நிச்சயமா நீங்க என்ன நினைச்சு இந்த வழிபாட்டு முறையை செஞ்சீங்களோ அது கண்டிப்பா நடந்தே தீருங்க. இதை வழிபாட்டு முறைன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஒரு சின்ன ஒரு நம்பரை தான் நம்ம எழுத போறோம். அந்த நம்பரை எங்க எழுத போறோம், எந்த கலர்ல எழுத போறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நினைச்சது நடக்க நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நான் டெஸ்ட்டுக்காக தான் இதை செய்ய போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, நீங்க எப்படியா நினைச்சிருந்தாலுமே இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து ஒரு green colour pen, marker, sketch pen எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நம்மளுடைய இடது மணிக்கட்டு பகுதியை, அதாவது நான் எழுதுறேன் பாருங்க, அந்த இடத்துல தான் எழுதணும். கிரீன் கலர் பென்னு தாங்க அதை பயன்படுத்தணும். Green colour pen, marker, sketch pen எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கிரீன் கலரில் இருக்கணும். அந்த இடத்துல நாம் எழுத வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னா 19751. இந்த நம்பரை மட்டும் பச்சை கலர் பேனால இடது மணிக்கட்டு பகுதியில் நம்ம எழுதிடணுங்க. அதாவது நம்ம ரேகை இருக்கிற இடத்துல இதை எழுதிடணுங்க. இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த நம்பரை எழுதணும் அப்படின்றத நம்ம ஒரு முறை பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்க. முதல்ல நினைக்கிறது ஏதாவது ஒரு சின்ன விஷயமா நினச்சிக்கோங்க. இதை இப்போ டெஸ்ட் தானே பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு சின்ன விஷயம், உங்களுக்கு உடனே நடக்க வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 1000 ரூபாய் அர்ஜென்ட்டாக தேவை, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணுங்க. நீங்கள் அதை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் எழுதலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் 1000 ரூபான்னு சொன்னேன். நீங்கள் வேற எதையாவது ஒரு சின்ன விஷயமா நினச்சிக்கோங்க. அது நடக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரிய வேண்டுதலை கூட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாங்க.
அந்த நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கணும், அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நம்பரை எழுதணுங்க. மொத்தமாக இதை செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் தாங்க ஆகும் நமக்கு. ஒரு நிமிஷத்துல இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். குலதெய்வத்தை நினைச்சும் வேண்டிக்கணுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுடைய வேண்டுதலை வைங்க. இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த நம்பரை கையில் எழுதிக்கலாங்க. இதுக்கு நாலு கிழமை இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நாளையிலேருந்து கூட இதை ஆரம்பிச்சிடலாங்க. இந்த நம்பர் வந்து வெளியே தெரிஞ்சாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போ வேலைக்கு போகிறோம், நான் வேலைக்கு போகிறேன், இந்த நம்பர் வெளியே தெரிஞ்சால் பிரச்சனைனா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம வந்து அந்த இடத்துல வளையல தான் வந்து மறைச்சிக்கணும். நமக்கு ஒருவேளை வளையல் போட்டிருக்கீங்க, வாட்ச் கட்டிருக்கீங்க அப்படின்னா அது மறைஞ்சிடும். வெளியே தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வேலை செய்யும்போது அந்த நம்பர் அழிஞ்சு போனாலுமே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் எந்த கோரிக்கைக்காக எதுக்காக இந்த நம்பரை நம்ம எழுத தொடங்கணுமோ அதுக்கான முயற்சிகளை மட்டும் நம்ம விடாமல் மேற்கொள்ளணுங்க. அவ்வளோதாங்க இதில் இருக்கிற விஷயமே. முதல் நாளிலேயே நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை துரதிருஷ்டவசமாக நீங்கள் நினச்சது முதல் நாளாக நிறைவேறலை அப்படின்ற பட்சத்தில் 7 நாள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதுலேருந்து 7 நாள் தொடர்ந்து இதே மாதிரி காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அந்த நம்பரை வந்து அந்த இடத்துல எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்டும் குலதெய்வத்துக்கிட்டையும் வைக்கணுங்க. அவ்வளோதாங்க. தொடர்ந்து நம்ம இதை எழுதிட்டு வர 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 நிச்சயமாக நாம் என்ன நினச்சி இந்த வேண்டுதலை வச்சோமோ அது வந்து 7 நாட்குள்ள கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இப்போ சின்ன வேண்டுதல் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது நமக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒரு 1000 ரூபாய் நம்மளுக்கு வேணும், 7 மணி நேரத்தில் எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கணும் அப்படி வேண்டுதல் வச்சோம். அந்த 1000 ரூபாய் 7 மணி நேரத்துல, ஏன் 7 நிமிஷத்துல கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி கிடைச்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல ஒரு நம்பிக்கை வந்துடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு கோரிக்கை, பெரிய கோரிக்கையை வச்சு கூட அந்த நம்பரை எழுதலாங்க. 7 நாள்ல கண்டிப்பா அந்த கோரிக்கை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும். இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா 7 நாள்ல எல்லாம் வாங்க முடியுமா? அதுக்கான முயற்சிகளை செய்யும்போது அந்த வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும் அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. உடல் ஆரோக்கியம் பெறணும், கடன் வாங்கியிருக்கிறேன் நிறைய அப்படின்னா அந்த கடன் கொடுக்கணும். இல்லை நான் ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கிறேன், அந்த கடன் எனக்கு வசூலே ஆகலை அப்படின்னா அது வந்து வசூலாகும். கணவன் மனைவி பிரச்சனை தீரும். வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பைக் வாங்கலாம். இந்த மாதிரி எந்த வேண்டுதலை வச்சாலுமே அந்த வேண்டுதலை அந்த நம்பர்கிட்ட நம்ம முழுமையா ஒப்படைச்சிடணுங்க. முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நினைக்க முடியாத, நம்ப முடியாத அதிசயங்கள் கூட நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை வந்து காலையில எந்த டைம்ல எழுதணும், பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுதணுமா அப்படின்லாம் கேட்பீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க எப்ப எழுந்துக்கிறீங்களோ, 8 மணிக்கு எழுந்துக்கிறீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அழகா போயிட்டு குளிச்சுட்டு வந்துருங்க. குளிச்சுட்டு வந்துட்டு நீங்க பூஜை அறையில செஞ்சாலும் சரி, இல்ல ஹாலில் உட்காந்து செஞ்சாலும் சரி, இல்ல பெட்ரூம்ல உட்காந்து செஞ்சாலும் சரி, எங்க செஞ்சாலுமே முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க வேண்டுதல் வச்சுட்டு இந்த நம்பரை எழுதணுங்க. அந்த நம்பர் கிட்ட உங்களுடைய அந்த பிரச்சனையை ஒப்படைச்சிடணுங்க. அவ்வளவுதான். அந்த நம்பர் பார்த்துக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க.
சிலருக்கு வந்து ஏஞ்சல் நம்பர்லலாம் நிறைய நம்பிக்கைகள்லாம் இருக்கு. அவங்களுக்கு நிறைய ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கும், நினைச்சது நடந்தும் இருக்கும். அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த விஷயத்துல நம்பிக்கை இருக்கும். ஒரு சிலருக்கு நம்பிக்கையே இருக்காது. நம்பர் எழுதுனா இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு விதண்டாவாதம் பேசுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஒரு வேடிக்கையான பரிகாரம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். செஞ்சுதான் பாருங்களேன். என்ன செலவா பண்ண போறோம்? வீட்டில் இருக்கிற ஒரு கிரீன் கலர் பென் எடுத்து அந்த நம்பரை எழுத போறோம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வைக்க போறோம். நடந்தது 7 மணி நேரத்திலேயோ 7 நிமிஷத்துலயோ இல்லை 7 நாட்களையோ நடந்தது அப்படின்னா சந்தோஷம். நடக்கல அப்படின்னாலும் நம்ம வந்து வருத்தப்படுறதுக்கோ இல்லை நம்ம இவ்வளோ செலவு செஞ்சோமே அது வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்றதுக்கோ ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு டெஸ்ட் தான் வச்சு பாருங்க. டெஸ்ட்டில் பாஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். நானும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ண போறேன். எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எனக்கு இது நடந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிவிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், அதை நாமளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து செலவு பண்ணி செய்ய போகிற எந்த பரிகாரமும் கிடையாதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை இல்லைனாலும் செஞ்சு பாருங்க. என்ன ரிசல்ட் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் என்ன வேண்டுதல் வச்சு இந்த நம்பரை எழுதுறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.